தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஐயோ அக்கா, இது செவன பிள்ளைக்கா மண்ணெண்ண?
மண்ணெண்ணெய் இல்ல பக்கி, செவனப்பு. இப்பதான் உங்க அத்தா வாங்கிட்டு வந்து வச்சாரு.
ஐயோ அக்கா, அத்தான் கடைக்கு போனவர் இன்னும் வரவே இல்ல. இது அத்தை ரேஷன் கடையில இருந்து வாங்கிட்டு வந்த மண்ணெண்ண.
என்னது மண்ணெண்ணையா? அம்சி குந்தாணி, செவனப்புன்னு நினைச்சு முழுசா எடுத்து முடக்குன்னு ஊத்திட்டண்டி.
ஐயோ அக்கா,
ஐயையோ முடியலையே. யமன் எரும மாட்டுல வர்றது கண்ணுக்கு நல்லா தெரியுதே. அக்காவை எப்படியாவது காப்பாத்திரி.
ஐயோ அக்கா, எனக்கு கை ஓடல காலு ஓடல. என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க? மண்ணெண்ணைக்கும் செவனப்புக்கும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா?
தெரிஞ்சா ஏண்டி குடிக்க போறேன்? வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்காம அக்காவை அலேக்கா தூக்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஏத்து.
வீட்டுல யாருமே இல்லையே, நான் எப்படி தூக்குவேன், என்ன பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே புரியல.
இவ பேசிக்கிட்டு இங்கனக்குள்ளேயே நிக்கிறத பார்த்தா எப்படியும் சுடுகாட்டுல தான் கொண்டு போய் பெதப்பா போல் இருக்கே. ஐயே, ஏதாவது பண்ணி என்ன எப்படியாவது காப்பாத்துறி அம்சி குந்தாணி. அக்கா உசுறு உன் கையில தாண்டி இருக்கு.
அம்சா, இந்த அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை லிட்டர் பால் எடுத்து கொதிக்க வச்சு ஏலஞ்சு கல்லாம் தட்டி போட்டு கொண்டுட்டு வா. சுட சுட குடிச்சாத்தேன் தலைவலி போகும். ஐயோ அத்தை, இந்த எருமக்கடா என்னடி இப்படி சாஞ்சு கிடக்கு? அடியில படுக்கிறதுக்கு இடம் இல்லாம இப்படியா நடு வீட்டுக்குள்ள வந்து படுத்து கிடப்ப? எந்திரிச்சு போய் எருமாங்கிட்டு. ஐயோ அத்தை, அக்கா மண்ணெண்ணைய குடிச்சிட்டாங்க. மண்ணெண்ணைய குடிச்சிட்டாளா? என்ன கேடு வந்துச்சு இவளுக்கு மண்ணெண்ணெய் குடிக்கிறதுக்கு?
ஐயோ, இவளுக என்ன ஏதுன்னு கேட்டு கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் போல் இருக்கே.
அது ஒண்ணும் இல்ல அத்தை, நேத்து மிஞ்சி போன மீந்து போன சாப்பாடெல்லாம் வீணா போயிரும்னு அக்கா எடுத்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல, அது வயித்துக்கு ஒத்துக்காம செரிமானம் ஆகாம இருந்துச்சாம். அத்தான் கிட்ட செவனப் வாங்கிட்டு வர சொல்லிருப்பாங்க போல.
ஆ இவ நம்மளை எடுத்துட்டு போவான்னு பார்த்தா எடுத்து காட்டலாம்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள பாடையில ஏத்திடுவாங்க போல ஏடி நெடுவாளி. ஐயோ, இந்த வயிறு வேற படுத்துற வாடு தாங்க முடியலையே, தொண்டையெல்லாம் அறுக்குதே.
அப்ப செவனப்ப தானே இப்படி குடிச்சிருக்கனே, எதுக்கு மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்சா? அதான் அத்தை, நீங்க வாங்கிட்டு வந்த செவனப் பாட்டில்ல மண்ணெண்ணெய் இருந்தது தெரியாம அத்தா வாங்கிட்டு வந்த செவனப்ப நினைச்சு அக்கா எல்லாத்தையும் குடிச்சிட்டாங்க. பாட்டிலும் வெறும் பாட்டிலா போச்சு, அக்கா வயிறும் ஃபுல்லாயிருச்சு. என்ன பண்றதுனே தெரியல அத்தை. நல்ல வேளை நீங்க வந்தீங்க, ஏதாவது பண்ணுங்க. அடி நாசமத்து போவாளே, இந்த மாசம் பூரா தேவைப்படும்னு மண்ணெண்ணெய் வாங்கி வச்சா அம்புட்டையும் குடிச்சிட்டாளா?
அவ அவளும் மண்ணெண்ணைய குடிச்சிட்டமேன்னு உசுருக்கு போராடிக்கிட்டு கிடக்கையில இந்த அத்தை கிழவி அடுப்பு பத்த வைக்க என்ன இல்லைன்னு கதறிக்கிட்டு இருக்காளே. இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டே நெடுவாளி.
அடி பேதியில போக மழை காலம் ஆரம்பிச்சுட்டா மண்ணெண்ணெய் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாதேன்னு நான் ஓடி போய் ரெண்டு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கி வைக்க எல்லாத்தையும் முடக்குன்னு குடிச்சிட்டு இப்படி கடக்குன்னு கவுந்து கிடக்க. எருமக்கடா எருமக்கடா. அத்தை, மண்ணெண்ணெய் போனா போயிட்டு போகுது, முதல்ல அக்காவை தூக்குங்க, காப்பாத்தணும். மண்ணெண்ணைய குடிச்சதோட தீய பொருத்தி விட்டு ஒலப்பானையை எடுத்து அவ வாயில வை, கழுத சோறாவது பொங்கி தின்னுட்டு பேசாம இருப்போம்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
ஐயோ அத்தை, அக்காக்கு ஏதோ பண்ணுது. தலை வலிக்குது, காப்பி குடிக்கலான்னு வந்தேன். தூக்கி தொலை, எருமையை கொண்டு எங்கிட்டாவது போடுவோம். தூக்குங்க அத்தை, தூக்குங்க. அக்கா உங்களுக்கு ஒன்னும் ஆகாதக்கா, நாங்க எப்படியாவது உங்களை காப்பாத்திடுவோம். எருமக்கடா எருமக்கடா, பாக்கத்தே எலும்பு தோலுமா இருக்கு, தூக்க முடியுதா? பொணங்கனா கணக்குறாளே.
என்னது போனோமா? ஒருவேளை நம்மளுக்கு உசுறு போயிருச்சா? நம்ம இப்ப எங்க இருக்கோம்?
நரகத்துல இருக்க நாயே வந்து தொலை. உன்னை எல்லாம் வச்சுக்கிட்டு தூக்குடியே, தூக்கிட்டு வா, வந்து தொலை. வேற என்ன பண்ணி தொலைகிறது? ஒன்னும் இல்லக்கா, கவலைப்படாதீங்க, இப்ப ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
அம்சிகந்தானி அம்சிகந்தானி. ஆ ஆ.
ஒன்னும் இல்லக்கா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, இப்ப போயிடலாம் இப்ப போயிடலாம். குறைச்சு தின்னு குறைச்சு தின்னுனா கேக்குதா? ஒரு அமையும் சமயத்துக்கு தூக்கி மால முடியுதா? ஆத்தாடி, எருமையும் ஒண்ணு இது ஒண்ணு மேல இருக்கு, எம்பூட்டு வெயிட்டு அசைக்க முடியுதா?
அதை கிழவி காப்பாத்துறதுன்னா காப்பாத்து, இல்லைன்னா கொண்டு போய் கோடியில போடு. போற வழி பூரா திட்டையே தித்திருப்ப போல் இருக்கே.
அலமேலு ஏட்டி அலமேலு, என்னது இது? உன் மருமகளை எப்படி தூக்கிட்டு திரியிற? ஆயவரத்து மாரிக்கு மருமகளை தூக்கிட்டு வர்றோம்னு நேந்துக்கிட்டேன், அதே இப்படி தூக்கிட்டு போறேன். பாத யாத்திரை ரெண்டாம் பயணம். இது என்னடி இது புது பயணமா இருக்கு? இப்படி ஒரு பயணத்தை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லையே. ஐயோ அத்தா, நீங்க வேற சும்மா இருங்க. எங்க அக்கா மண்ணெண்ணெய் குடிச்சிட்டாங்க, அதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம். ஆத்தாடி ஆத்தா, மாமியா கொடுமை தாங்க முடியாம மண்ணெண்ணைய குடிச்சிட்டாளாக்க. ஐயோ ஆத்தா, நீங்க வேற சும்மா இருங்க, எதையாவது சொல்லி ஊருக்குள்ள கிளப்பி விட்டுறாதீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கல. அடியே, அவ ஒண்ணுன்னா பதினாறுன்னு பத்த வச்சிருவா. தள்ளிடி எங்கிட்டு, முதல்ல தூக்கிக்கிட்டு ஓடுவா அவளை. ஆத்தாடி ஆத்தா, ஊருக்குள்ள எவ நல்லவ எவ கெட்டவனே தெரியலையே. மாமியா கொடுமை தாங்க முடியாம இந்த குட்டி மண்ணெண்ணெய் எவ்வளவு குடிச்சிருச்சு பாவம். அப்ராணி இப்படி அடுத்த வீட்டுக்கு தெரியாம தூக்கிட்டு ஓடுற ஆளுக எங்கிட்டும் கொண்டு வெட்டி பதைச்சிட்டு வர ஆளுகளோ இல்ல எதையும் வச்சு எரிச்சிட்டு வர ஆளுகளோ தெரியலையே. என்ன நெடுவாளி எப்படி தூக்கிட்டு போறாங்க? ஏ மொட்டக்காரக்கோ, ஏ மொட்டக்காரக்கா. வாவ், என்னடி பார்வதி, என்ன நெடுவாளிய ஒரு படியா தூக்கிட்டு போறாங்களே, என்ன விஷயம்? அதுவா, மாமியால் மருமகளும் மல்லு பாஞ்சு மருமகாரி மண்ணெண்ணைய குடிச்சுக்கிட்டாலும் முடியாய்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
அடி அத்தி, என்ன இப்படி எல்லாம் நடந்துக்கிறாளுக? அடி பார்வதி, அடி பார்வதியோய், இங்கிட்டு யாரு? என்ன லட்சுமி அக்கா? அடி என்னடி ஊருக்குள்ள கூகுன்னு சத்தம் கேக்குது, என்னடி ஆச்சு? பக்கத்துல நின்று கூப்பிட்டாலே உனக்கு காது கேட்காது, ஆனா ஊருக்குள்ள நடக்கிற விஷயம் மட்டும் உனக்கு மொட்டை மாடியில நின்றாலும் கேட்டுமே. அடி பார்வதி, அடியெல்லாம் உன்னைய தாண்டி என்னடி ஒரே சத்தமா கிடக்கு? அது ஒண்ணுமில்லக்கோய், மாமியால் மருமகளும் மல்லு கட்டிக்கிட்டு மருமகளுக்கு மாமிய மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்தி விட பாத்துட்டாளா, அதான் தூக்கிக்கிட்டு வர்றாளுக.
அமுகு டுமுகு அமால் டுமா.
ஐயோ பாவத்தை, பாவம் அந்த நெடுவாளி பைத்தியார புள்ள. அந்த புள்ளைய வா இப்படி மண்ணெண்ணெய ஊத்தி கொளுத்தி விட பாக்கணும். அத்தா பெல்லாதவளா இருந்திருக்காளே அந்த அலமேலு. ஏ லட்சுமி, என்னடி அங்கே ஒரே சத்தமா கிடக்கு? அலமேலு மருமகள அலமேலு மண்ணெண்ணெய ஊத்தி கொளுத்தி கொண்டு ஓட்டுட்டாளாம் முடியாய். அதான் ஊருக்குள்ள ஒரே பொருளியா கிடக்கு. ஓடியாங்க ஓடியாங்க எல்லாரும்.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.
அம்மா, என்ன வெறிஞ்சிருக்கி வெறிஞ்சிருக்கின்னு வீட்டை விட்டு விரட்டி விட்டல. நீ விரட்டி விட்டது என்னவோ நல்லதா போச்சு. இல்லைனா எனக்கு இப்பேற்பட்ட இடத்துல இப்படி ஒரு அடைக்கலம் கிடைச்சிருக்குமா? ஹம், ஏதோ மூணு வேளை சோறு போட்டா போதும், தங்குறதுக்கு இடம் கிடைச்சா போதும், உடுத்த உடை கிடைச்சா போதும்னு நினைச்சேன். ஆனா அதையும் தாண்டி வைரத்துல ஒரு தோடு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. லைலா, உண்மையிலேயே உனக்கு எங்கேயோ பெரிய மச்சம் இருக்குடி.
லைலா, லைலு பேபி,
வாயா குக்கி, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வந்து உட்காரு வா.
என்ன லைலா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன ஊருக்குள்ள எதுவும் லாட்ரி அடிச்சிருச்சா?
லாட்ரி தான் அடிச்சிருக்கு. ஆனா அதை நான் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், நீ யூஸ் பண்ண முடியாதே.
அது சரி, அப்படி என்ன லாட்ரி உனக்கு மட்டும்?
இதெல்லாம் இப்படி வந்து உட்காருங்க கொக்கி சார், அப்புறமா நான் உங்களுக்கு தெளிவா எல்லாத்தையும் சொல்றேன்.
என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே ஏதோ வில்லங்க இருக்கும் போல் இருக்கே. என்ன விஷயம்னு சொல்லு.
டுவெண்ட்டி தோடு நல்லா இருக்கா?
இதுக்கா இவ்வளோ பில்டப்பு? நல்லா தான் இருக்கு. எந்த ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கின?
ஃபேன்சி ஸ்டோரா? அதானே, உங்க புத்தி உங்களை விட்டு போகுமா?
ஏன் இதுல என்ன என் புத்திய கண்ட நீ?
அந்த தோட்டோட வெயிட்டையும் அதோட மினுமினுப்பையும் பாருங்க. அதை பார்க்கும்போது ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கினது மாதிரியா இருக்கு.
தங்க கலர்ல இருந்தா கூட டவுட் படலாம். இதுதான் பித்தளைன்னு பல்ல பழக்குதே, அப்புறம் என்னத்த இதுல இருக்கு?
ஐயோ மரமண்ட மரமண்ட, அது தங்கமும் இல்ல பித்தளையும் இல்ல, அத்தனையும் வைரம்யா. அம்புட்டும் வைரக்கல்லு பதிச்சது, வைரத்தோடு.
ஆமா ஆமா, வைரத்தோடு தான் வைரத்தோடு தான், பார்த்தாலே தெரியுது.
ஐயோ லூஸ் மண்டை மாங்கா மடையா கொக்கி, அது உண்மையாவே வைரத்தோடியா? வேணும்னா திருப்பி பாரு.
லைலா,
என்ன ஒரே ஷாக்கா இருக்கா? இப்ப சொல்லு, எனக்கு லாட்டரி அடிச்சிருக்கா இல்லையா?
ஏது இந்த தோடு? எங்க இருந்து திருடின?
திருடனா? என்ன பார்க்கும்போது என்ன திருடி மாதிரியா தெரியுது? என் ஃப்ரெண்டு குஞ்சாயி எனக்காக வாங்கி கொடுத்தான், கிஃப்ட் பண்ணிருக்கா.
பொய் சொல்லாத லைலா. அன்னைக்கே அவ வைரத்துல ஒட்டியான வச்சிருக்கா, வைரத்துல நெத்தி சுட்டி வச்சிருக்கான்னு வந்து பீத்திக்கிட்டு இருந்த. அதை பார்த்து அவகிட்ட இருக்கிற நகை பொறாமையில அவளுக்கு தெரியாம போய் திருடிட்டு வந்துட்டியா? இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல லைலா. வெளியில தெரிஞ்சிச்சுன்னா பெரிய அசிங்கமாயிரும். ஆளுக்கு தெரியாம எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்துருப்போ.
ஓகே, நீனே என்ன அசிங்கப்படுத்தி திருடின்னு முத்திர குத்தி வெளியில அனுப்பிடுவ போல் இருக்கு.
உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற உன்னைய கண்டா இருக்கிற இடமும் இல்லாம போயிடாதா? நீ தானே கொஞ்சம் ஒரு லெவலுக்கு வர்ற வரைக்கும் எங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொன்ன. அதுக்குள்ள இப்படி நகையை திருடிட்டு வந்தா வெளியில தெரிஞ்சா எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? மானம் போயிரு லைலா. யாருக்கும் தெரியாம கொண்டு போய் வச்சுட்டு வா போ.
நீ வாய மூடு கொஞ்சம். நானும் குஞ்சாயும் காலையில் டவுனுக்கு போனோம்ல, அப்ப அவங்க ரிலேட்டிவ் யாருக்கோ கல்யாணம்னு அவங்களுக்காக நகை எடுக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்ப இந்த நகையை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொல்லி நீ ஆசைப்பட்டதை எடுத்துக்கோன்னு குஞ்சாய் எனக்காக எடுத்து கொடுத்து கிஃப்ட் பண்ணா. இது அவளுக்கும் தெரியும், அவங்க வீட்டுக்காருக்கும் தெரியும். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நேரடியா வந்து அவங்க கிட்டயே கேளு. ஆனா இந்த அளவுக்கு என்ன சீப்பா அசிங்கப்படுத்திட்டீல.
என்ன லைலா சொல்ற? குஞ்சாய் எடுத்து கொடுத்தாளா?
ஏதோ வனசா தங்கச்சி கல்யாணத்துல அன்னைக்கு இருந்த நிலைமைக்கும் அன்னைக்கு இருந்த கஷ்டத்துக்கும் அந்த குழந்தை கழுத்துல கிடக்கிற செயினை நான் கை வச்சேன்னா அதுக்காக எல்லா இடத்துலயும் கை வைப்பேன் திருடுவேன்னு நீனே முத்திர குத்துவியா?
லைலா, நான் அப்படி நினைச்சு சொல்லல. திடீர்னு வைரத்துல தோடுன்னு சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கும்ல.
சரி சரி பரவாயில்ல, நீ நினைச்சதுலயும் ஒன்றும் தப்பில்ல. நம்ம முன்னாடி அந்த மாதிரி தானே இருந்தோம்.
ஆனா லைலா, இந்த நகை உனக்கு வேணாம்மா, திருப்பி கொண்டு போய் அவகிட்டயே கொடுத்துரு.
ஏன் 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 கொடுக்கணும்? எதுக்காக கொடுக்கணும்? அவ எனக்காக ஆசையா கிஃப்ட் பண்ணது, இதை எதுக்கையா கொடுக்க சொல்ற? கிறுக்கா நீ?
நான் காரணத்தோட தான் லைலா சொல்றேன், இந்த நகை நமக்கு வேணாம், கொண்டு போய் கொடுத்துரு.
ஐயோ மட சாம்பிராணி, நமக்கு கிடைச்ச வாய்ப்பை யாராவது மிஸ் பண்ண விரும்புவாங்களா? இதெல்லாம் நம்ம காலத்திலேயே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம்யா. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? நம்ம இருந்த நகைங்க எல்லாத்தையும் தான் தொலைச்சிட்டு நிக்கிறோம், கிடைக்கிறதையும் மிஸ் பண்ண சொல்ற. இதோட விலை எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம். அதுவும் ஃப்ரீயா ஓசியில கிடைச்சிருக்கு, அதை போய் வேணான்ற.
அதனாலதான் லைலா சொல்றேன், யாருமே காரண காரியம் இல்லாமலாம் ரெண்டு லட்சம் ரூபாய் நகையை சும்மா தூக்கி கொடுக்க மாட்டாங்க. வைர நகையை கிஃப்ட் கொடுக்குற அளவுக்கு அவ என்ன கிழிச்சு போட்டுட்டு கிடக்காளா? அவ ஒன்றும் பெரிய பரம்பரை பணக்காரி இல்லைல. திடீர்னு அவனை கல்யாணம் பண்ணதுனால ஆனா புது பணக்காரி தானே. அவளுக்கு பணத்தோட அருமையும் தெரியும், உன்னோட அருமையும் அவளுக்கு நல்லா தெரியும். வேல்யூ இல்லாத உனக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ உள்ள நகையை கொடுக்கறதுக்கு அவ என்ன பைத்தியமா? இதுல ஏதோ பெரிய வில்லங்க இருக்கு லைலா, வேண்டான்னு திருப்பி கொடுத்துரு
ஒரு வில்லங்கம் மண்ணும் கிடையாது. இதுக்கெல்லாமே காரணம் ஒன்னே ஒண்ணுதான், எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஆழமான ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். இது மட்டும்தான் காரணமே தவிர அந்த அன்புக்காக மட்டுமே அவ கொடுத்தாலே தவிர வேற என்ன சில்லி காரணமும் நீ சொல்றது மாதிரி இருக்காது, இருக்கவும் செய்யாது
அப்படின்னு நீ நான் நினைச்சுக்கிட்டா உன்னை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது.
பரவாயில்லையா கொக்கி, நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன். நீ திடீர்னு நியாயஸ்தானம் மாதிரி ரொம்ப அறிவாளின்னு அறிவுபூர்வமா ஏதாவது வேலை செய்யறேன்னு காக்ராம் தங்கம் இது வரைக்கும் எனக்கு எடுத்து கொடுத்துருப்பியா? இருந்த நூறு பவுன் நகையை தொலைச்சதுதான் மிச்சம். அதுக்கெல்லாம் நான் திருப்பி ஏதாவது வாங்கணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்தாதான் உண்டு. இனிமேலாம் நம்ம சம்பாரிச்சு நகை விற்கிற விலைக்கு நகை வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
பணம் நகைன்னு ஓடி ஓடி நம்ம நிம்மதியவும் சந்தோஷத்தையும் தொலைச்சதெல்லாம் போதும் லைலா. இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி நகைங்க நமக்கு வேணாம். ப்ளீஸ் அவகிட்டயே கொண்டு போய் கொடுத்துரு.
முடியாது கோக்கி, என்னால முடியாது. என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் பண்ணதை நான் ஏன் கொடுக்கணும்?
லைலா உள்ள வரலாமா? லைலா?
ஆ குஞ்சாயி வாடி, உள்ள வா.
எதுவும் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தீங்களா? நான் எதுல வந்துட்டேனா?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. உன்னைய விட என்ன அப்படி விஷயம் நாங்கள் பேசுகிற போகிறோம்? சும்மா நீ வாங்கி கொடுத்த அந்த தோடை தான் நான் அவர்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு. உன் மனசு யாருக்குமே வராது, உனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு மாதிரி இந்த ஊர்ல யாருக்குமே ஃப்ரெண்டு கிடைக்காதுன்னு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் நீ வந்த.
ஓ ஓகே ஓகே, இருக்கட்டும் கோக்கி. இதனால என்ன இருக்கு? என் ஃப்ரெண்டுக்காக தானே நான் செய்றேன்.
குசு, இந்த நகையை நீங்களே வாங்கிக்கிறீங்க, லைலாவுக்கு இந்த நகை வேண்டாம்.
கொக்கி,
என்னாச்சு லைலா? ஏன் கொக்கி இப்படி சொல்றாரு? என் கையால இதை கொடுக்கறதுக்கு நான் தகுதி இல்லாதவளா?
ஐயோ குஞ்சாயி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. அவர் கிடக்காரு, எதையாவது சொல்லுவார். அவருக்கு ஃப்ரீயாக எதையுமே வாங்கி பழக்கம் இல்லையா, அதான் இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் அவங்க நமக்காக செலவு பண்ணணும்னு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினச்சிக்காத.
இல்லைங்க குசு, என் பொண்டாட்டிக்கு எனக்கு நகை வாங்கி கொடுக்க தெரியும். நீங்க வாங்கி கொடுக்குற ஓசி நகையெல்லாம் அவ போட்டுக்கிட்டு தெரியணும்னு எந்த அவசியமும் இல்ல. லைலா, அவங்க கிட்ட நகையை கொடுத்துரு. இந்த நகை உனக்கு வேண்டாம்.
கொக்கி,
நீங்க எதுக்காக இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது கொக்கி. I can understand.
அவங்களுக்கே புரிஞ்சிருச்சான், அப்புறம் என்ன, கொடுத்துட வேண்டியதானே?
குஞ்சாயி,
நீ தானே லைலா சொன்ன அவர் இங்க வேலை வச்சு இல்லாம சாப்பிட்டுட்டு இருக்கிறது அவருக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றாரு, அவருக்கு ஏதாவது வேலை ஏற்பாடு பண்ணனு நீ ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தல்ல.
ஆமா ஆமா குஞ்சாயி.
அவருக்கான வேலை ரெடி ஆயிடுச்சு லைலா.
என்ன குஞ்சாயி, என்ன வேலை?
இந்த வீடு, தோட்டம், தோப்புன்னு இங்க நாங்க வாங்கி போட்டிருக்கிற சொத்துங்கள் எல்லாம் எங்களால மேனேஜ் பண்ணிக்க முடியல. அவரும் ஒரு பக்கம் பிசினஸ் பிசினஸ்ன்னு ஆபீஸ் பக்கமே திரியிறாரு. நானும் கிளப் மப்புன்னு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். எங்களால ஃபேமிலியவோ வீடு தோட்டத்தெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. இதுக்கு ஒரு நல்ல கணக்கு பிள்ளை, ஒரு நல்ல மேனேஜர் வேணும்னு நினைச்சேன். பணத்துக்கு ஆசைப்படாத ஒரு ஆளு தான் இதுக்கு தேவைன்னு எனக்கு தோணுச்சு. இப்பதான் எனக்கு புரியுது, கொக்கி மாதிரி பணம் நகைக்கு ஆசைப்படாத ஒருத்தர் தான் இந்த வீட்டுக்கு மேனேஜரா வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
குஞ்சாயி என்னடி சொல்ற, மேனேஜரா?
ஆமா லைலா, நம்ம வீடு தோட்டம்னு வேலை பார்க்குறவங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட இருக்காங்க. அப்புறம் வீட்டு வேலைங்களை எல்லாம் மெயின்டைன் பண்றது, கணக்கு வேலைக்கு ஒப்படைக்கிறதுன்னு என்னால இதெல்லாம் சுத்தமா மெயின்டைன் பண்ணவே முடியல. இதுக்கு ஒரு பிஏ ஆர் மேனேஜர் எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஒரு நம்பிக்கையான ஆள் தேவைப்படும்னு எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தது. அது கொக்கியை பார்த்தோன்னு தான் இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. இனிமே இந்த வீட்டோட மேனேஜர், இந்த வீட்டோட நிர்வாக பொறுப்பு எல்லாத்தையும் உன் வீட்டுக்காரி கொக்கி தான் பார்க்க போறாரு. அந்த வேலையை நான் அவருக்காக ப்ரமோட் பண்றேன். கொக்கி, உங்களுக்கு இந்த வேலை ஓகே தானே?
குசு, அது வந்து
அவருக்கு என்ன, அதெல்லாம் ஓகே தாண்டி குஞ்சாயி.
கொக்கி, இப்ப வாஜி என் ஃப்ரெண்டுக்கு இந்த கிஃப்ட வச்சுக்க விடுவீங்களா, இல்ல என்கிட்டயே திருப்பி கொடுத்துருவீங்களா?
இல்லைங்க குசு, அது வந்து
வந்து போயின்னு எதுவும் சொல்லக்கூடாது கொக்கி. நாளையில இருந்து நீங்க தான் இந்த வீட்டோட நிர்வாக பொறுப்பை கவனிக்க போறீங்க. இல்ல இல்ல, இன்னையில இருந்து நீங்க தான் கவனிக்க போறீங்க. மாசம் ஒன்னாம் தேதி ஆனோன்னு நானே உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டா பார்த்து சேலரி கொடுக்கறேன். இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே?
ஆ சரிங்க குசு, ரொம்ப thanks.
Okay Laila, நான் கொக்கிய மேனேஜர் ஆக்கின விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஓகேவா? நான் வரேன்.
ம் சரிடி குஞ்சாயி.
பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம்.
ம், எம்புட்டு கணக்கு போட்டாலும் இதுலயாவது ஒண்ணுல வந்து இடிக்குது. என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே.
என்ன ஆச்சுடா ராசேந்திரா, ரொம்ப நேரமா பேப்பரையே புரட்டிக்கிட்டே இருக்கியே என்ன?
வேற என்னம்மா, பணத்துக்கு தான்.
ஏப்பா காசு பத்தலையா?
இல்லம்மா, காசெல்லாம் கரெக்டா இருக்கு. வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதான் மத்தியானம் லஞ்சுக்கு கொடுக்கணுமா இல்ல டிஃபன் பண்ணணுமான்னு ஒரே யோசனையா இருக்கு.
காலையில எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் கடை திறந்துட்டா காலை டிப்பனு போட்டா தானப்பா நல்லா இருக்கேன். மத்தியானத்துக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும் சாப்பாடு சொல்லிக்கிருவோம், இல்லைன்னா என்னத்துக்கு?
காலையில டிஃபன்னா இட்லி தோசை அந்த மாதிரி போடுவோமா?
இட்லியும் பொங்கலும் வைப்போம்ப்பா. ஆளுக்கு ஒரு உளுந்த வடை வைக்கலாம். இனிப்பு கண்டிப்பா வைக்கணுங்கிறதுக்காக இத்தனை இத்தனை கேசரி வச்சுட்டு வந்தா சரியா போயிடும். ஊத்தாப்பம் தோசை சப்பாத்தின்னு இழுத்துக்கிட்டு போனோம்னா காசும் உண்டனை போகும். அதே நேரத்தில் அப்புறம் வீணாவும் போயிரும்பா. வந்தவங்க வாப்படா இதுன்னா நறுக்குன்னு சாப்பிட்டுப்புட்டு எந்திரிச்சிருவாங்க. மற்றதுனா இலையில வைக்கிறது மாதிரி தான் இருக்கும், திண்டது மாதிரியும் இருக்காது. அதுக்காக சொல்றேன்.
சரிம்மா, அப்ப ஒரு இலைக்கு மூணு இட்லி, கொஞ்சம் பொங்கல், ஒரு வடை, கொஞ்சம் கேசரி, இதுனா கரெக்டா இருக்குன்றீங்க.
ஆமாப்பு, வீணாவும் ஆகாதுல்ல, இதுனா சரியா இருக்கும் பத்தியா?
அப்ப லஞ்சுக்கு என்னம்மா பண்றது?
லஞ்சுக்கு என்ன செய்ய போற? வடை பாயாசம் சாம்பார் தான் கொடுக்கணும். அதுவும் எல்லாரும் இருக்க மாட்டாங்கப்பா. கடை ஆரம்பிச்சுன்னா அங்கனக்குள்ள ஏதாவது பாலுகளு குடிப்பாங்க, சுவீட்டு திம்பாங்க. அப்புறம் சாப்பாடு போடுறோம் காலை டிப்பன்னு. மத்தியானத்துக்கு அன்னக்கிளி குடும்பம் இருக்கும், உன் வீட்டு சம்மந்தக்காரவங்க இருப்பாங்க. வேற யார் இருக்க போறா? மற்ற மற்றவங்கெல்லாம் அங்கனக்குள்ள வந்து நின்றுபிட்டு போயிடுவாங்கப்பா. இருக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்து சொல்லிக்கிறலாம். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்களா. நம்ம வீட்டோட சேர்த்து அம்படுத்தாப்பா வர்றேன்.
ம் சரிம்மா, அப்ப ஐஸ்வர்யா ஹோட்டல்லையே சொல்லிடுறேன்.
ஐஸ்வர்யாலேயே சொல்லு, அங்கேதான் சாப்பாடும் நல்லா இருக்கும். வேணும் வேணாம்னா எடுத்துக்கிறவும் செஞ்சுக்கிருவாங்க.
சரிங்கம்மா, அப்ப நான் சாயங்காலமே போய் அட்வான்ஸ் பே பண்ணிட்டு வந்துடுறேன்.
எதுக்கும் சௌமியாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கப்பு. என்ன சௌமியா கிட்ட என்ன கேட்கணும்?
சௌமியா, கொஞ்சம் கிளம்புறியா? ஐஸ்வர்யா ஹோட்டல் வரைக்கும் போய் ஆர்டர் கொடுத்துட்டு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு வந்துடலாம்.
ஐஸ்வர்யா ஹோட்டலா? எதுக்குங்க?
ஷோரூம் ஓப்பனிங்க்கு வர்றவங்களுக்கும் ஸ்வீட் காரத்தை கொடுத்து அப்படியே அனுப்ப முடியாதுல்ல. காலையில பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், அதான் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இங்க ரொம்ப லேட்டுங்க. நான் ஏற்கனவே அமீர் பாய் கடையில ஆயிரம் பேருக்கு சாப்பாடு ஆர்டர் சொல்லியாச்சு.
என்ன சௌமியா சொல்ற? அமீர் பாய் டிஃபன் என்னைக்கு பண்ணிருக்காரு? அங்க பிரியாணி மட்டன் மாதிரி தானே?
ஆமா, வந்தவங்களுக்கு சாப்பாடு போடாம அனுப்ப முடியுமா? நம்ம ஃபங்க்ஷனுக்கு வராங்கங்க. அதனாலதான் மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, எறா தொக்கு, மீன் வறுவல், அப்புறம் பிரியாணி அவரோட ஸ்பெஷல். அது இல்லாம இருக்கலாமா? அமீர் பாயோட ஃபேமஸ் பிரியாணியும் ஆர்டர் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் நேத்தே அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. என்ன சௌமியா இப்படி பண்ணிருக்க? ஏன் அத்தை என்னாச்சு?
சௌமியா, ஐஸ்வர்யா ஹோட்டல்ல காலையில டிஃபனுக்கு மட்டும் ஆர்டர் கொடுக்கலான்னு நாங்க உட்காந்துருக்கோம். நீ அமீர் பாய்கிட்ட போய் மத்தியானம் சாப்பாடுக்கு ஆர்டர் பண்ணிருக்க.
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்? வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட வேணாமா? வந்தவங்களுக்கு சாப்பாடு போடத்தாம்மா வேணும். ஆனா காலையில எட்டு ஒன்பது மணிக்கு வர்றவங்களுக்கு மட்டன் குழம்பு சிக்கன்னு என்னத்துக்கு போடணும்? அத்தை புரியாம பேசாதீங்க. ஷோரூம் ஓப்பனிங்க எட்டு ஒன்பது மணிக்குன்னு சொன்னா கண்டிப்பா ஆல்மோஸ்ட் பத்து மணி ஆயிடும். பத்து பத்தரைக்கு தான் சாப்பிடவே உட்காருவாங்க. அந்த டைம்ல சாப்பாடு போடாம சும்மா டிஃபனை போடுவீங்களா?
சௌமியா, நம்ம ஒன்னும் ஐயர் வச்சு அச்சதை போட்டு கல்யாணம் நடத்தி முகூர்த்தம் ஒண்ணும் நடக்க போறதில்ல. அங்க ரிப்பனை கட் பண்ணி கடையை திறந்து உள்ள போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட போறோம், அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு எட்டு மணில இருந்து பத்தரை ஆகுது?
சரி, ஒன்பது மணிக்குனாலும் என்ன பண்ணலான்னு ஐடியால இருக்கீங்க? இட்லி வடை பொங்கல் கேசரி மட்டும் சொல்லலான்னு இருக்கோம்ப்பா. மத்தியானம் நம்ம வீட்டு ஆளுக மட்டும் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு சொல்லிக்கிறலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுவும் வடை பாயசம் தான்ப்பா சொல்லியிருக்கோம். ம், எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிட்டா அப்புறம் இந்த வீட்ல நான் எதுக்கு இருக்கேன்? எனக்கு என்ன இந்த வீட்ல மரியாதை?
சௌமியா, எல்லாத்தையும் நாங்களே ஒன்னும் முடிவு பண்ணல. இப்பதான் அம்மா கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். நீ வந்த பிறகு உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் அம்மா போய் அட்வான்ஸ் கொடுக்க சொன்னாங்க. உன்கிட்ட கேட்காம இப்ப யாரும் எதுவும் செய்ய போறதில்ல. நீ தான் நேத்தே போய் என்கிட்ட கேட்காம அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்க. என்கிட்ட சொல்லாம எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க நீ?
ஓஹோ, ஒரு மாச சம்பளம் எனக்கு வரலங்கவும் சௌமியா மேல இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுச்சுல்ல. என்ன நீங்க ஒரு பொண்டாட்டிய கூட பாக்கல. உங்களுக்காக தானங்க நீங்க ஷோரூம் ஓபன் பண்ண போறீங்க, உங்களை ஒரு முதலாளியா பார்க்கணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு மாசம் ரெண்டு லட்சம், எவ்வளோ மாசம் ரெண்டு லட்சம் சம்பளக்குள்ள வேலையை தூக்கி வீசிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக உங்க கூட வந்து நின்னு அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிற என்ன பார்த்து உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கிறது மாதிரி பேசுறீங்க? சௌமியா, இப்ப அவன் என்ன சொல்லிட்டான், ஏன் இப்படி பேசுற, என்ன மரியாதை குறைவா நடந்துக்கிட்டான்? நீ தான் அவன்கிட்ட கேட்காம நேத்தே போய் காசு கொடுத்துட்டு வந்திருக்க. எதா இருந்தாலும் குடும்பத்துல கலந்து பேசணும்லப்பா. அத்தை, நான் உங்ககிட்ட பேசல, அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
சௌமியா,
என்னங்க இப்ப நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல நேத்து நான் அட்வான்ஸ் கொடுத்ததுலயும் தான் என்ன தப்பு இருக்கு? அமீர் பாய் நல்ல சமையல்காரரு, ஃபேமஸான குக்கு, அவர்கிட்ட சாப்பாடு ஆர்டர் கொடுத்ததுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
பாய் கிட்ட சாப்பாடு ஆர்டர் கொடுத்தது எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா டிஃபன் போடணும்னு நினைக்கும் போது நீ நான்வெஜ் எடுத்துட்டு வந்து போடணும்னு நினைக்கிற. இது தேவையில்லாத செலவு தானே. நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு சௌமியா. டிஃபன் போடுற இடத்துல லஞ்ச் போட்டோம்னா பெரிய செலவுல கொண்டுட்டு வந்து நிக்கும். அதுலயும் நானூறு முந்நூறு பேருக்கு பத்திரிக்கை கொடுத்த இடத்துல நீ ஆயிரம் பேருக்கு சாப்பாடு சொல்லியிருக்க.
இங்க பாருங்க, வீட்டுக்கு பத்திரிக்கை ஒண்ணு கொடுத்தா குடும்பத்துல இருந்து வர்றவங்க ரெண்டு மூணு பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அங்க பாருங்க, அன்னக்கிளி வீட்லயே கணக்கெடுத்துக்கணும்னா வீட்டுக்கு பத்திரிக்கை ஒண்ணுதான். ஆனா அன்னக்கிளி அவங்க வீட்டுக்காரு பிள்ளைங்க ரெண்டு பேரு, அவன் நாத்து நாளுக்கு முதற்கொண்டு நேத்து பத்திரிக்கை வச்சிருக்கேன், அங்கே ரெண்டு பேரு, அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேருன்னு ஒரு குடும்பத்துல மட்டுமே பத்து பதினஞ்சு பேரு கணக்காகுது தெரியுமா உங்களுக்கு? அப்படிலாம் இருக்கும்போது கணக்கா வந்து சாப்பாடு சொல்ல முடியுமா? பத்தாம போயிடுச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம். இடையில பேசுறேன்னு கோச்சுக்கிறாத சௌமியா, எல்லா குடும்பத்திலையும் அந்த மாதிரி வரமாட்டாங்கம்மா. ஒருத்தர் ரெண்டு பேரும் வர்றதெல்லாம் பெரிய விஷயம். இது ஒன்றும் கல்யாணம் இல்லை, கடை திறப்பு விழா தானே. சொன்னவங்க எல்லாருமே வரமாட்டாங்க சௌமியா. ஏதோ பேருக்கு பத்திரிக்கையை வாங்கி வச்சுக்கிருவாங்க அம்பிடுத்தேன். மற்றபடி நம்ம குடும்பத்தாளுக்கத்தான் நல்ல வழியா வந்து நிப்பாங்க. உங்க சைடு வேணும்னா பொறாமையில அந்த மாதிரி வராம இருப்பாங்க அத்தை. எங்க சைடு எல்லாமே பெரும் பார்ட்டிங்க, பெரிய பெரிய ஆளுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோடி ரூபாய்க்கு ஓபன் பண்ற ஷோரூம் எல்லாம் ஜூஜூபி மேட்டர் மாதிரி. இவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நின்று தலையை காமிச்சிட்டு போற ஆளுங்க தான். அதுக்காக நம்ம தரத்தை நம்ம விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சாதானே கௌரவமா இருக்கும்.
நீ பண்றது எல்லாமே தேவையில்லாத வேலை சௌமியா. நம்ம கடன் பட்டு ஷோரூம் ஓபன் பண்ணிருக்கோம், ஏதோ ஆடம்பரத்துக்கு செலவு பண்றது மாதிரி பண்ணிட்டு இருக்க. இது ஒண்ணும் நம்ம ரோஹித்தோட கல்யாணம் கிடையாது, எடுத்தோம் கவுத்தோம்னு கணக்கு இல்லாம பார்த்து செலவு பண்றதுக்கு. ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சு தொழில் தொடங்க போறோம். இதை எப்படி பண்ணணுமோ அப்படிதான் பண்ணணும். சும்மா ஆடம்பரமா அவுத்து விட்டு பண்ணிட்டு நாளைக்கு நட்டுச்சு நடுங்குச்சுன்னு நின்னுட்டு இருக்க முடியாது.
வந்தவங்க வயிறார வாழ்த்தி சாப்பிட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். இது ஒரு குத்தோன்னு குடும்பமே கொந்தளிக்கிறீங்க எப்படி? ச்சே, இது ஒரு தப்பா?
இது ஒரு தப்பு இல்ல சௌமியா. நீ பண்ற சாப்பாட நீ பண்ற செலவை நம்ம ரோஹித் கல்யாணத்துக்கு பண்ணுனா தப்பு இல்ல. ஆனா ஷோரூம் ஓபனிங்க்கு பண்றது தப்புதான்.
ஆமா சௌமியா, காலையில டிப்பனை மட்டும் போடுவோமா? ம், குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி என்ன மட்டம் தட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நோ அப்ஜெக்ஷன். நான் போய் அமீர் பாய் கிட்ட அசிங்கப்பட்டு அட்வான்ஸை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இதுல அசிங்கப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீனா எதையாவது கற்பனை பண்ணிக்காத. முன்னாடியே கேட்டிருந்தா இதை நாங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லி இருந்திருப்போம். நீனா உன் இஷ்டத்துக்கு போய் பண்ணிட்டு வந்து தையா தக்கன்னு குதிச்சிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் குடும்பத்துல உள்ளவங்க பொறுப்பாக முடியாது.
சரிங்க சார், நீங்க உங்க இஷ்டத்துக்கும் உங்க அம்மா அப்பா இஷ்டத்துக்குமே பண்ணுங்க. இந்த பிசினஸுக்காக நான் என்ன செலவு பண்ணிருக்கேன்? பாவம், ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தது அவங்க தானே. பணத்துக்கு தானே இப்ப மதிப்பா இருக்கு. ம் சௌமியா, என்னப்பா சௌமியா என்னென்னமோ பேசிட்டு போகுது.
விடுங்கம்மா, துணிமணி எடுத்துட்டு வந்ததே தேவையில்லாத செலவு. அதுக்கடையில நேத்து போய் நகை எடுத்துட்டு வந்திருக்கான். இதுக்கடையில சாப்பாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காளாம். அவ இஷ்டத்துக்கே எல்லாப்படியும் போனோம்னா அதெல்லாம் சரியா வராதுமா. நம்மளும் சில இடங்கள்ல தட்டி வைக்கிறதும் கரெக்டு தான். போனா போகட்டும் விடுங்க.
ஒரு விசேஷம் நடக்கும்போது மனசு சங்கடப்படக்கூடாது. போய் பிள்ளைய சமாதானப்படுத்திட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அட்வான்ஸ் பணம் கொடுத்துட்டு வாங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா விடுங்க.
சரி பரசேந்திரா.